உங்கள் பேர் என்னய்யா?
என் பேர் கே சேவகன்.
சேவகன். ஓகே, நீங்கள் எந்த ஊர்?
வந்து ரெண்டு ஊருமே வெளியூர்கார பையன்.
பையன் மேலே வந்து ஒன்று கடிச்சான்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா?
அதெல்லாம் நாங்கள் பார்க்கல சார். இந்த பஞ்சாயத்தில் எங்களுக்கு தெரியாது. நான் கண்ணை கூட பார்த்ததை தான் சொல்ல முடியும்.
என்னய்யா நடந்தது இங்கே ஊருக்குள்ள? ஒரு சின்ன பிரச்சனை சொல்கிறாங்க.
ஐயா, பிரச்சனை ஒன்றும் இல்லை. அந்த வீட்டுக்காரங்க
எங்களுக்கு 2 லட்ச ரூபா கட்சியிலேருந்து தருவாங்க.
சின்னது சண்டை பிடிச்சி அதோட முடிஞ்சிச்சு. சின்னது சண்டை வந்து இது சமரச போங்க அப்படி கிராமம் போல் சொன்னிச்சு. அவங்க பிடிச்சாதமாக வந்து பிடிக்கிறாங்க. நாங்கள் அப்படித்தான் போவோம், அப்படித்தான் வருவோம் அப்படின்றாங்க. இதுக்கு என்ன பேச்சு இருக்குது? எல்லாம் சம உரிமை எங்களுக்கு கொடுத்துருக்காங்க, கோயில் கொடுத்துருக்காங்க, எல்லாமே வீடு மாடு எல்லாம் போய்கிட்டே வரோம். இதை பற்றி யாருமே தவறாகவும் நினைக்கல. 55 வருஷமாக நான் இருக்கேன்.
சரி.
எந்த இதுவுமே எங்களுக்கு தனின்றவரும் சொல்ல மாட்டாங்க. எல்லாமே நான் தான் பார்க்குறேன். இந்த கிராமம் பூரா எங்களுக்கு சம உரிமை கொடுத்து.
சாதியை சொல்லி திட்டுவாங்களா?
யார்கிட்ட பேசியே கிடையாது. பாப்பா, ஏய் சேவா பாப்பா, இந்த அது செய்ப்பா இது செய்ப்பான்னு பேசுவாங்க. மற்றது எதுவும் சொல்ல மாட்டாங்க. இப்போ பெருமை கூப்பிட்டாரு, பாப்பா சேவாண்டா இந்த வந்துட்டேன், சரிப்பா அப்புறம் அப்படித்தான் சொல்ல விலைக்கு செஞ்சு அவங்களுக்கு தன்மானம் எனக்கு கொடுப்பாங்க. எங்களுக்கு உனக்கு என்ன தேவையோ அதை வாங்கிக்கணும்.
உங்க தப்பான வார்த்தைகள் சாதியை சொல்லி திட்டுறது
அந்த யூஸே கிடையாது. இந்த எந்த தோணி கிடையாது. அந்த பேச்சுக்கே இடமில்லை. பேர் சிரிச்சே கூப்பிடுவாங்க. எல்லாம் மாமான்டுவாங்க, மச்சான்டுவாங்க, இப்படித்தே பேசுவாங்க. அவர் அண்ணன் இவர் ஏ வாடா ஒரு பொண்ணு கொடுத்துருக்காங்க, எல்லாம் மாப்பிள்ளையும் பேசுவாங்க. ஒன்றுமே பேச மாட்டாங்க.
இந்த பிரச்சனை யார் பெருசாக்குறது?
அந்த வீட்டுக்காரங்க. யாரு அந்த பாடி வச்சு சொன்னவர் அவங்க அவன் பொம்பளை, அவன் பொம்பளை, அவன் அக்கா இருக்கா, அவன் பொட்டி வச்சுக்கிட்டு இந்த அப்படி இந்த இப்படி உங்கள் ஊரை பூரா நான் கெடுப்பேன் அப்படின்னு பேசினா என்ன சாதிக்கும்? நாங்கள் என்ன செய்ய முடியும்? நாங்கள் பொதுவாக வந்து இப்படி போகாமா அப்படி போகாமா வேணாமா, ஊர் கெட்ட வழியாக போகணுமா வேணாமா, நம்ம அவங்கள நம்பி நம்ம இருக்கா, அவங்க நம்மளை நம்பி அவங்க இருக்காங்க அப்படின்னு பேசி நாங்கள் முடித்தோம். அந்த பொம்பளை இங்கே இல்லை, இது என்ன ஆணி ஒருத்த ஆலம ஒருத்தர்கள் இருக்கா, அவரே அங்கங்கே அங்கங்கே பேச்சு கொடுத்து அநியாயம் பண்ணுறாங்க. இது யாருமே எங்களுக்கு இந்த வரை இன்னும் ஊருக்குள்ளே எங்களுக்கு பூரா செலவு கொடுக்குறாங்க. பாவம் அது பொழைச்சி போகுது பண்ணுது அப்படின்னு சொல்லி சம உரிமை கொடுத்துருக்காங்க. நாங்கள் போய் கெட்டதை நாங்கள் எப்படி நினைக்க முடியும்?
உங்களை சாதி சொல்லி
யாருமே இதுவரை சொன்னதே கிடையாது. இந்தப்பா கஞ்சி கொண்டு போ, இந்த குழம்பு கொண்டு போ, பிள்ளை விட்டு வர கஞ்சி கஞ்சி வாங்கி கொடுறா பிள்ளைன்னு பேசுவாங்க. அதை பற்றி ஒன்றும் தப்பே கிடையாது. எங்கள் ஊரை பொறுத்தவரை சங்கம்பட்டியை பொறுத்தவரை எந்த தப்பும் கிடையாதுப்பா. அவங்க தான் ஆக்கிரம் பண்ணுறாங்க. இந்த பொட்டி வச்சுக்கிட்டு உங்களை கேஸ் போடுது, உங்களை என்ன பார்த்துக்குது, நான் ஒரு கையை பார்த்துக்கிறேன் அப்படின்னு பேசியிருக்காப்புல. இது தேவையா எங்களுக்கு? ஆனால் அந்த சின்ன பையன் அவ்வளோ முடிச்சுங்க, படிப்பு இருக்குது, படிப்பு இருக்குது, இந்த மாதிரிலாம் படிக்கணும் பண்ணணும்டா, வேணாம்டா, இதை பெருசாக்காதீங்கடா அப்படி சொன்னான். அவன் கேட்குறாப்புல கிடையாது. படிப்பு கெட்டு போகும்டா, பல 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 வீடு கெட்டு போகும்டா அப்படி சொன்னால் அந்த பொம்பளை கேட்க மாட்றாப்புல.
அதுக்கு பின்னாடி எதுவும் யாருங்க தூண்டுதல் பண்றாங்களா அவங்கள?
அவங்களே யாரோ தூண்டுதல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள இப்படி போ அப்படி போன்னு அவங்கள்ட்டே சொல்லி கொடுக்குறாங்க. இங்கே அப்படிலாம் கிடையாதுப்பா. இந்த இங்கே இந்த இந்த ஊரை பொறுத்தவரை அப்படி கெடுதலே கிடையாது. அங்கே அப்படியே வைக்கல் வச்சுக்கோம், இந்த அது வச்சுக்கோம், இது வச்சுக்கோம்னு அந்த அங்கங்கே பேப்பர் அடிச்சு விடுது. சொன்னால் கேட்க மாட்டாப்புல, இங்கேயும் வர மாட்டாப்புல. மேலே இருந்துக்கிட்டு அந்த ஊரில் ஆனமரத்துக்கிட்டேருந்து பேசுகிறாப்புல.
என்னய்யா நடந்தது இந்த ஊர்ல? என்னய்யா பிரச்சனை?
ஐயா, போன வருஷம் புரட்டாசி பொங்கல் கும்பிட்டோம். கும்பிட்டுக்கு இருக்கும்போது இங்கே கொட்டடிக்கிறவே நிறையா விக்கிரமங்கலத்துலேருந்து வந்து அடிச்சுட்டு போவாங்க. அதில் அந்த பையன் ட்ரம் செட்டு 2-3 இருக்காங்க.
ட்ரம் செட் 2.
அதில் என்ன போச்சுன்னா, அவன் வந்து இங்கே வந்து அந்த விக்கிரமங்கலத்துக்கார பையனும் இவனு வெளியூர்கார பையன் தான் 2 பேர் வந்து அன்னைக்கு பிடிச்சி அடிச்சுட்டாங்க. அடித்து அவனை வாயை பொத்தி அடித்து போட்டு போனே திருப்பி பார்த்து தூக்கி வந்துட்டாங்க. எங்கள் இளந்தாரி போய் சின்ன பையன் போய் அந்த விக்கிரமங்கலத்துக்கார பையன் இங்கே வந்து அடிச்சுட்டாங்க.
யார் அடிச்சது? அவங்க வந்து இங்க அடிச்சாங்களா?
இந்த பசங்க.
இந்த பசங்களை இங்கே வந்து அடிச்சுட்டாங்க. சங்கம்பட்டியில் உள்ளூர்கார பையில இங்கே வந்து அடிச்சுட்டாங்க.
உள்ளூர்கார பையில வந்து அங்க.
அடித்த உடனே அதை பார்த்து தூக்கி வந்து என்னடா எதிராக கேஸ் கொடுப்போம்டான்னு பேசுகிறாங்க. ஏழு வெளியூர்கார பையன் சின்ன பையன் ஒன்றுக்கு ஒன்று மல்லு கட்டாங்க. நாளைக்கு நல்லது கெட்டது நம்ம இப்போ போலீஸில் போய் பெர்மிஷன் கேட்கணும். இப்படி சண்டைண்டா நம்மளுக்கு பெர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. அதனால் வேணாம்டான்னு சொல்லி நிப்பாட்டிக்கிட்டாங்க ஊரில். அதோடு விட்டுட்டோம். இந்த இப்போ 4-5 மாதமாக கழித்து அந்த பையன் எப்படி கண்ணுக்கு அவங்க பையலுக்கு தட்டுப்பட்டிருக்காங்க, எங்களுக்கெல்லாம் தெரியாது. அவங்க பிடிச்சி அடிச்சுட்டாங்க அந்த சின்ன பையலை. அடிச்சோடனே 2 பேரும் வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது என்னடா அப்படின்னும்போது அவங்க அப்பன் என்னமோ சொல்லி விட்டு இருந்திருக்கேன். அவன் எங்கள் ஊரில் வந்து எல்லோரும் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு ஆம்புலன்ஸ் வந்துருச்சு, 108. வாலாந்தூர் போலீஸ் வந்துருச்சு. உசிலம்பட்டிலேருந்து அந்த அம்மா வந்து செக்கானூர்லேருந்து அந்த அம்மா வந்துருச்சு. என்னான்னு கேட்டதுக்கு நான் தான் போய் 108 கேட்குறேன். இங்கே யாரோ கை காலில் வெட்டி போட்டாங்க, இங்கே உள்ளே கிடக்க அதை ஏற்றத்துக்கு வந்திருக்கோம்னு சொன்னாங்க. என்னப்பா இப்படி சொல்கிறீங்க, இந்த ஊரில் நாங்கள் பூரா இங்கன்னு தான் இருக்கோம், இன்ன வரைக்கும் என்ன நடக்கலன்னு. எப்போ காலனி வீட்டில் இருந்தாங்க. அப்போ தான் கண்ட்ரக்டர் சொன்னார், இந்தாங்க நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லி ஆம்புலன்ஸ்காரங்க சொன்னாங்க. திருப்பி கேட்கும்போது இந்த மாதிரி இங்கே இருக்கேன், இந்த வீட்டுக்குள்ளே தான் ரசக்குண்டு வீடுன்னு சொன்னேன். என்னடா ஊருக்குள்ளே போய் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஓடி பார்த்தா எதுவுமே இல்லை. பாலாந்தூர் போலீஸ் வந்துடுச்சு, அவங்களும் வந்துட்டாங்க. என்னையா இந்த ஊருக்குள்ளே தெரியாமல் உங்களுக்கு எப்படியா தெரிஞ்சுன்னு பார்த்தா நல்லா வரேன், எந்த சேதமும் இல்லை, நிலீர வெளியேறி வரேன். அப்புறம் போலீஸ் அவன் மண்டை விட்டு ஆளும் பார்த்து போட்டோ எடுத்தாங்க. எடுத்துகிட்டு அந்த 108 ஆம்புலன்ஸுக்காரங்க எப்போ நாங்கள் சும்மா போக மாட்டோம், அந்த பேரை ஏற்றிக்க போகிறோம்னு போயிட்டாங்க. அப்புறம் போலீஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. அப்புறம் எல்லோரும் ஊருக்காரர்களாக எல்லாம் கூடி அவனை கேட்கும்போது என்னடா இந்த மாதிரி நடந்து போச்சு, இப்படி செஞ்சு விட்டானே என்னன்ற போது, எப்பா எங்கள் ஊருக்கு அவனுக்கு என்னப்பா இருக்குது, நம்மெல்லாம் ஒன்றா தானே கோயில் கும்பிட்டுக்கு இருக்கோம், நம்ம எல்லாம் ஒன்றா தானே இருக்கோம், இதில் போய் அவன் வந்து இந்த மாதிரி செஞ்சு விட்டான், நாங்கள் என்ன பேசுறது, நீங்கள் என்ன சொன்னாலும் உங்கள்கிட்ட நான் கேட்குறேன்ப்பா, நாங்கள் உங்கள்கிட்ட பேசுகிறோம்ப்பான்னு சொன்னாங்க.
அதே மாதிரி டிஎஸ்பிலையும் சொன்னாங்க, அங்கே போய் இங்கேயும் வந்து ரகம் பேசினாங்க. ஆனால் அவன் ஒரே தான் மேலே கட்சியில் இருக்குது, எங்களுக்கு தனி உரிமை இருக்குது, ஏதோ நல்லது கெட்டதை பேசி எடுத்துக்கிட்டான்னு கேட்க மாட்டேன்ட்டேன். நான் மேலே பார்த்துக்குறேன், எங்களுக்கு 2 லட்ச ரூபா கட்சியிலேருந்து தருவாங்க அப்படின்னு பேசுகிறாங்க. நாங்கள் ஒன்றும் செய்ய முடியலை. இது வந்து அந்த வேலை படிக்கிற வேலை ரொம்ப பாதிக்கும். இதை என்ன செய்யுதுன்னு எங்களுக்கு ஒன்றும் புரியலை. அவங்க வந்து இதை தீவிரமாக போய்கிட்டு இருக்காங்க. இதுக்கு ஏதாவது வழி இருக்குமான்றது நாங்கள் பார்க்குறோம்.
ஊருக்குள்ள இதுக்கு முன்னாடி ஏதாவது சாதி பிரச்சனையோ ஏதாவது வந்திருக்கா?
இன்ன வரைக்கும் எந்த பிரச்சனையும் அவங்கள நாங்களும் சொல்ல மாட்டோம், நாங்களும் அவங்களும் பேசிக்கிட்டது இல்லை. சாதி பிரச்சனையில் இன்ன வரைக்கும் இல்லை. இங்கே எல்லா ஜாதியும் ஒன்று, எல்லா ஜாதியும் ஒன்றாத்தான் இருக்கிறோம், ஒன்றாத்தான் சம்மந்தமும் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் பார்த்தா நாங்கள் பேச முடியாது, அப்படி ஒரு சூழ்நிலை. அதனால் என்ன செய்யணும்னு தெரியாமல் நாங்கள் அலைஞ்சிக்கிட்டு இருக்கோங்க.
என்னையா அங்க பிரச்சனை நடந்தது சங்கமத்தில்?
இங்கே வந்து பையங்க வந்து ரெண்டு ஊருமே வெளியூர்கார பையங்க. வெளியூர்லேருந்து வந்து இங்கே சியாமிலேருந்து வந்து தங்குற பையங்க வந்தவங்க அவங்களுக்கு அவங்களுக்கு ஏதோ சின்ன பிரச்சனைகள், விளையாட்டு சட்டைகளை ஏதோ ஒரு சண்டை பிடிச்சிக்கிட்டாங்க. பேட்டாயமாக சண்டை பிடிச்சிட்டாங்க. இப்போ அந்த சண்டை வச்சு இப்போ ஒரு சண்டை பிடிச்சிக்கிட்டாங்க. பிடிச்சிக்கிட்டு நாங்கள் இன்ன வரைக்கும் அது இன்றைக்கி ஒரு 7 தலைமுறை ஆகிப்போச்சு. என் பேரம்பத்தோடு 8 தலைமுறை ஆயிடுச்சு. இன்ன வரைக்கும் அவங்களும் எங்களை சாதி ஒத்துமை பேசலாம், நாங்களும் அவங்கள பிறந்து கொண்டு பேசலாம். எல்லாமே ஒரே தாய் மாதிரி தான் இருக்கான். சாமி கும்பிட்டாலும் நாங்கள் போய் கும்பிட்ட பிறகு தான் அவங்களும் வருவாங்க, அவங்க கும்பிட்ட பிறகு நாங்கள் போவோம். எல்லாமே ஒரே தாய் வழியாக தான் இருக்கான். எந்த வேற்றுப்பாடும் கிடையாது எங்கள் ஊருக்குள்ளே வந்து. இது வந்து இந்த சின்ன பையங்களாக வந்து விளையாட்டு சண்டையாக பிடிச்சது, அது வேறு மாதிரி கொண்டு வந்து பிரச்சனை உருவாக்கி விட்டு இன்றைக்கி எங்கள் ஊரை வந்து வெளிநாடு பூரா போகிற அளவுக்கு தெரியாத ஊர் இந்த ஊர். இந்த சங்கமிட்டினா யாருக்குமே இப்போ தெரியாமல் இருந்த ஊர் இன்றைக்கி மாநிலமாக தெரிஞ்சு போச்சு இந்த பையனால். இதை நீங்கள் இதுக்கு என்ன வழிமுறைன்றதை
இல்லை இல்லை, உங்களுக்கு ஏதாவது சாதி பாகுபாடு பார்க்குறாங்களா அந்த ஊர்ல?
அந்த பழக்கமே எங்ககிட்ட கிடையாது. இன்ன வரைக்கும் அந்த காலத்துலேருந்து வரைக்கும் 8 தலைமுறை எழுதி அவங்களும் எங்களை பெருப்படுத்தமாக பேசணும்ல, நாங்களும் பெருமையாக பேசணுமில்லை. எல்லாம் ஒரே ஏன்னா ஒரே சாதி மாதிரி தான் இருக்கான். தீண்டாம கொடுமையில எங்கள் ஊரில் அதான் சொல்கிறேன், எந்த 7 8 தலைமுறை எழுதி இன்ன வரைக்கும் இல்லைன்றேன். 8 தலைமுறை வரைக்கும் இன்ன வரைக்கும் அந்த மாதிரி பஞ்சாயத்து எங்கள் ஊரில் வந்ததும் கிடையாது.
டீ கடையெல்லாம் தள்ளி உட்காருன்னு சொல்லுவாங்களா?
இங்கே அந்த மாதிரி இருந்தால் வந்தால் போனால் நாங்கள் ஏதோ பெரிய அவங்களா இருக்கான்ட்டு நாங்களாக மரியாதை கொடுத்து நடந்துக்கிடுவோம்.
பொது இடத்துலலாம் தள்ளி நில்லு, அங்கிட்டு போ அங்கிட்டு போ சொல்றாங்களா?
அப்படிலாம் கிடையாது. அந்த மாதிரி பழக்கமாக கிடையாது. நாங்கள் வந்து எல்லாமே ஒரே அண்ணன் தம்பி மாதிரி தான் இருக்கான். பெரிய ஆள் வந்து உட்காந்துட்டாங்கன்னா நாங்கள் கொஞ்சம் அவங்களுக்குன்னு மரியாதை கொடுத்து நாங்களாக பேசிக்கிறோம், அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது.
அந்த சின்ன பையனை கூட்டு போய் ஒரு 5-6 பேர் சேர்ந்து அவர் பையன் மேலே வந்து ஒண்ணு கடிச்சான்னு சொல்றாங்களா, இது உண்மையா?
அதெல்லாம் நாங்கள் பார்க்கல சார். இந்த பஞ்சாயத்தில் எங்களுக்கு தெரியாது. நான் கண்ணை கூட பார்த்ததை தான் சொல்ல முடியும், பார்க்காதான் சொல்லவே முடியாது. இங்கே அந்த மாதிரி பஞ்சாயத்தெல்லாம் நாங்கள் பார்க்க முடியல, கேட்க முடியல. இதெல்லாம் ஏதோ சின்னது அடிச்சு சண்டை பிடிச்சாங்க. இப்போ எத்தனையோ பேர் பள்ளிக்கூடம் 7 8 பேருமே பள்ளிக்கூடம் போகிறவங்க, அவங்க லைஃப் பூரா வீணாக போக போகுது. இதுக்கு நீங்கள் தான் ஏதாச்சும் ஒரு முயற்சி பண்ணி அதை ஏதாச்சும் ஒரு வழி பண்ணி விடணும்.
இது ஏன் நீங்க ஊருக்காரங்களா சேர்ந்து எதுவும் பேசலையா?
அது பேசுனாங்களா என்னன்னு தெரியாது, எனக்கு தெரியாது. நான் வெளியில் அங்கே காட்டப்பக்கம் போயிடுவேன், அது என்ன பேசுகிறாங்களா என்னன்னு தெரியல. இப்போ அதுக்கு தான் நான் சத்தம் போட்டுருக்கேன். அந்த மாதிரி காலம்புறம் அப்படி செய்கிறாங்களா? அது ஏன் ஊர் கிராமத்துக்கு வந்து ஏன் கூப்பிட்டு கேட்க மாட்டேன்றீங்க?
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பஞ்சாயத்து நடந்திருக்கா?
இல்லை, 8 தலைமுறை வரைக்கும் இன்ன வரைக்கும் இல்லை. ஆமாம், வெளியூர் விக்ரமங்கலத்துக்காரங்க. ஆனால் அதுவும் அந்த பையனும் விக்ரமங்கலம் தான், இவனும் விக்ரமங்கலம் தான். இது இந்த ஊர் கிடையாது. சியாம்புக்கு வருவாங்க போவாங்க.
எத்தனை வருஷமா இங்கே இருக்கீங்க?
நான் பேரம்பேச்செல்லாம் எடுத்துட்டேன். இன்னைக்கு நேற்று வரல, இன்ன வரைக்கும் ரெண்டு தப்பு மக்கள்கிட்ட நாங்கள் தள்ளி நின்றுட்டு இன்ன வரைக்கும் நாங்கள் பேசுனது கிடையாது.
சரிம்மா. உங்களுக்கு இங்கே வந்து ஏதாவது சாதி சொல்லி வைக்கிறதோ மற்றபடி ஒதுக்கி வைக்கிறதோ அந்த மாதிரி ஏதாவது பண்ணுறாங்களா ஊருக்குள்ளே?
அந்த சோழி இன்ன வரைக்கும் இல்லை. ஒரே ஆய்வில் இருப்போம். நாங்கள் வந்து ஊர் வேலை பார்ப்போம். அவங்ககிட்ட தான் போய் கஞ்சி வாங்கி வந்து குடித்தோம். அப்படி இருக்கிறவங்களை போய் நாங்கள் என்னத்துக்கு பேசி கிடக்கோம்? அப்படிலாம் நாங்கள் இன்ன வரைக்கும் நடந்ததே கிடையாது சாமி.
அந்த பையன் ஒரு பையன் சண்டை பிடிச்சான், அவன் வந்து உங்கள் ஊரம்மா?
எங்கள் ஊர் கிடையாது, அது விக்ரமங்கலம். அது இங்கே வந்து சியாமுட்டில் வந்து இருந்துவேன். அந்த மாதிரி இப்போ இது என்னமோ ஒரு வேடிக்கை பார்க்குறது மட்டும் போய் மல்லு கட்டி இருந்திருக்காங்க, எங்களுக்கு தெரியாது.
நாங்களாம் எல்லாம் ஒன்று முன்னாத்தே இருக்க இதெல்லாம் எந்த இதுவும் பெருசுபடுத்தலைப்பா.
சொல்லுங்கம்மா.
வணக்கம் ஐயா.
உங்கள் பேர் என்னம்மா?
ஜெயகாந்தி.
ஓகே, நீங்கள் எந்த ஊர் தானா?
நான் வந்து
என்னம்மா நடந்ததுங்க பிரச்சனை?
ஐயா வந்து அன்னைக்கு வந்து சின்ன பையங்க வந்து கோயில் திருவிழா அன்னைக்கு சண்டை போட்டு ஒரு 6 பசங்களை வெளியில இருந்து பசங்களை அடித்து தூக்கி ஓடைக்குள்ள எரிஞ்சிட்டு போயிட்டான்.
யாரு?
அந்த பையன் வந்து அவன் வந்து விக்ரமகுளம். இங்கே திருவிழாப்ப வந்து பையன் ஸ்கூட்டி எடுக்க போயில வந்து வெளியே அடித்து ஓடைக்குள்ள தூக்கி எரிஞ்சிட்டு போயிட்டான். திரும்ப ஊரில் நான் இந்த மாதிரி கேஸ் கொடுக்குறேன் பண்ணுறேன்றப்ப வேணாமா, ஊருக்குள்ள வரவட்டியும் அவனை வச்சு பேசிக்கிருவோம் பண்ணிக்கிருவோம், இனிமேலுக்கு இந்த பிரச்சனை வேணாம்ப்பா, வரவட்டியும் பேசிக்கிருவோம்னு வந்துட்டு சொல்லிட்டாங்க. நான் சரின்ட்டு போயாச்சு. பிள்ளை அடுத்து காலேஜ் போகணும் படிக்கணும், எனக்கு வந்து இந்த கேஸை போட்டு பெருசாக இஷ்யூ ஆக்கணுன்றது எனக்கு ஒரு விஷயமே கிடையாது. என் பிள்ளை படிப்பை பார்க்கறதுக்காண்டி நான் அதுக்கான வழியை பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா நான் வந்து வீட்டுக்காரர் இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கேன். அதெல்லாம் 2 பிள்ளையை படித்து ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டுட்டு வரணும்னு நான் வாழ்ந்துட்டு இருக்கும்போது அப்போ இவங்க என்ன சொன்னாங்க, விடுமா பார்த்துக்குருவோம் வரட்டும் ஊருக்குள்ளே வச்சு பேசிக்கிறோம்னு சொல்லியிருந்தாங்க. நானும் பிள்ளையை காலேஜுக்கு அனுப்பிவிட்டேன் வந்துட்டேன். திரும்ப பொங்கல் அன்னைக்கு வர்றப்ப என் பையன் போய் அந்த பையனை அடிச்சிட்டான். அடிச்சுட்டு திரும்ப இதை வந்து பிசிஆர் கேஸ் ஒன்று போட்டு என் பிள்ளை வாழ்க்கை போயிட்டுருக்கு. 6 பசங்களோட வாழ்க்கை போயிட்டுருக்கு. எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து கேஸை போட்டு இது பண்ணணும், பிள்ளை வாழ்க்கை கெடுக்கணும்னு நாங்கள் வாழ கிடையாது. 3 பேருமே வீட்டுக்காரர் இல்லாமல் தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால எங்கள் பிள்ளையை வந்து நாங்கள் படிப்பை தான் பார்த்துட்டு ஒழிஞ்சு இதை ஒரு கேஸாவோ இதை ஒரு பிரச்சனையாவோ கொண்டுட்டு வர்றதுக்கு எங்களுக்கு தெரியல. எங்கள் பிள்ளையை காப்பாற்றி கொடுக்கணும். இன்னைக்கு வந்து நாங்கள் இதை வச்சு இந்த பிள்ளைகளை வச்சு தான் நாங்கள் அடுத்தடுத்த தலைமுறைக்கு நாங்கள் வந்துட்டு இருக்கணும். எங்களுக்கு அவங்கள வச்சு தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்களுக்கு சாப்பாட்டுக்கோ இதை நாங்கள் வேலை செஞ்சால் தான் சாப்பாடு. எங்கள் பிள்ளைகளை படிக்க வச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும்னு தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்றைக்கி எங்கள் பிள்ளைகளை தேடி பிடிச்சி போய் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க கேஸை போட்டு. எங்களுக்கு இதில் ஒரு ஆசை கிடையாது. இப்போ வந்து நாங்கள் அவனை அடிக்கணும் பண்ணணும் இல்லை. என் பையன் அவனை அடிச்சிருக்கான், அவன் போய் திரும்ப அடிச்சிருக்கான். நாங்கள் இதை ஒரு பெருசாக நினைக்கலையா. இதை நீங்கள் தான் கேட்டு என்னன்னு எங்களுக்கு கொடுக்கணும்.
ஐயா சொல்லுங்க, உங்கள் பேர் என்னய்யா?
என் பேர் முத்தையா.
நீங்கள் எத்தனை வருஷமா அந்த ஊரில் இருக்கீங்க?
நாங்கள் வந்து வாழையடி வாழை அந்த சங்கம்பட்டி கிராமத்தில் தான் இருக்கேன். இது வரைக்கும் ஒரு சம்பந்தமாக நடந்தது இல்லை. நாங்கள் வந்து வாழையடி வாழை எல்லா ஜாதி மக்களுமே இங்கே இருக்கேன். சங்கம்பட்டி கிராமத்தில் எல்லா பேருமே சாமி பாடுவோம். எல்லா பேருமே இந்த ஊரில் ஒன்று மூணு மாதிரி தான் இருக்கேன். இது வரைக்கும் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்ததே இல்லை. இவன் யாரோ ஒரு பேர் விக்ரமன் வந்து இந்த ஊர் கிராமத்தில் வந்து இருந்துக்கிட்டு இந்த கொட்டடிக்கு ஒரு செட்டு வச்சுருக்காங்க. அந்த கொட்டடிக்கு செட்டில் வந்து இது மாதிரி விளாண்டோம், இவ்வளோ சேர போகாம இருந்தவன். அதனுடைய நிகழ்ச்சியாக தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இப்படி நடக்கிறதுக்கு காரணமே இல்லை. இதில் வந்து முன்னாடி செஞ்சான் சின்ன பையன் தான் தப்பு செஞ்சான். அவன் தான் அந்த ஊரில் வந்து ஒரு பெரிய சண்டை இழுத்து விட்டு போன புரட்டாசி பொங்கல் அன்னைக்கு சங்கம்பட்டியில் ஆரம்பால் போட்ட நிகழ்ச்சி நடக்கிற அன்னைக்கு தூக்கி அவனை ஏகப்பட்ட அடி அடிச்சு ஏகப்பட்ட காயமாகி போச்சு. கண்ணெல்லாம் கண் கலங்கி ரொம்ப சேதாயிருச்சு அவனுக்கு. அதுதான் அந்த பையன் கொஞ்சம் வியக்கத்தக்கத்தில் இருக்கான். அதன் காரணமாக தான் இவன் எங்களுக்கு வரக்கூடாது போகக்கூடாதுன்னு சொல்லி அவன் வீட்டுக்குள்ளே பேசியிருக்கேன். அது மக்களுக்கு தெரியாது. எங்களுக்கோ எங்கள் இந்த 6 பையனுடைய அப்பா அம்மாவுக்கு யாருக்கும் கிராமத்துக்கு யாருக்கும் தெரியாது. அது ஏதோ வேண்டாம் ரொம்ப செஞ்சுருக்காங்க. இதை வந்து ஒரு பெரிய காரணமாக எடுத்து இதை பப்ளிக் பண்ணிட்டாங்க. அதை வந்து இந்த அரசாங்கமும் இந்த சங்கம்பட்டி கிராமத்திற்கு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த 6 பேர் எந்த நிபந்தனையும் இன்றி நிபந்தனை சாமி இன்றி கொடனே
அவன் அடித்தான் இவன் அடித்தான் சரியாக போச்சுன்ற மாதிரி.
சரியாக அடியாக போச்சு. இது ஒரு கலவர கேஸ் மாதிரி தான். இது ஒரு PCR case போகிற அளவுக்கு இந்த கிராமத்தில் யாருமே இல்லை. அப்படி ஒரு ஆளே இல்லை. நாங்கள் வந்து செலவத்தில் இனத்தை சேர்ந்தவங்க. நாங்கள் வந்து பாகுபாடெலாம் கிடையாது. இங்கே ஆமாம், இங்கே வந்து நாங்கள் வந்து ஏற்கனவே ஏகாலியில் நாங்கள் ஏகாலியிலேருந்து நாங்கள் இந்த ஊரில் வந்து 3 வட்டம் 4 வட்டம் வந்து ஊர் என்றைக்கு வந்துச்சு அன்றைக்கி நாங்களும் இருக்கோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்ததே இல்லை.
உங்களுக்கு இங்கே சமமாக நடத்துகிறாங்கன்னா ஏதாவது பாகுபாடு?
சமூகம் எங்களுக்கு அந்த இது பாகுபாடு இல்லை. எங்கள் கோயில் வந்து இந்த பக்கத்தில் அருகாமையில் இருந்தார் கோயில் இருக்குது. எங்கள் கோயில் குளம் பக்கத்தில் இருக்குது. நாங்கள் ஒன்று மூணு மாதிரி தான் இருக்கோம். மேடையில் உட்காரக்கூடாது, யாரும் பேசக்கூடாது அப்படிலாம் கிடையாது. நாங்கள் மச்சின மாமன் அண்ணன் தம்பி இப்படி முறை கொண்டாடி தான் இருக்கோம். இந்த அவங்களாம் இந்த இருக்காங்க. இவங்களும் எங்களுக்கு தொழிலாளியாக தான் வச்சுக்கும் பொழுது நாங்கள் இது வரைக்கும் அப்படி பேசுனதே கிடையாது. இவங்களே ஒரு புது திட்டத்தை எடுத்து இது சங்கம்பட்டி கிராமத்தை ஒரு அசிங்கப்படுத்தினேன் அப்படின்னு ஒரு திட்டத்தோடு அவன் வந்து அந்த பையன் இந்த ஊருக்கு வந்திருக்கான். வந்து நிகழ்ச்சியாக தான் நடந்திருக்கு. இது வரைக்கும் எல்லா சாதியுமே கிடையாது. எல்லா எங்கள் ஊரில் 7 சாதி இருக்குது. இந்த 7 சாதியிலுமே இப்படி தாழ்த்தப்பட்ட பேச்சே கிடையாது. எல்லாம் சம்மாத்தான் பேசுவோம், எல்லாம் சம்மாத்தான் பேசுவோம், பண்ணுவோம். மாமன் மச்சின அண்ணன் தம்பி பங்காளி தான் கொண்டாடிக்கணும் உங்களுக்கு அடிமைன்றதுக்கு இந்த சங்கம்பட்டி கிராமத்தில் வேலையே இல்லை. இந்த வாழாந்தூர் பஞ்சாயத்தில் உசிலம்பட்டியில் செல்லம்பட்டி ஒன்றியத்தில் சங்கம்பட்டியில் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்ததே இல்லை. அதுக்கு முதுக்கு முதுக்கு அந்த பையன் வந்து இந்த ஊரில் வந்தால இதனுடைய அடிப்படை தான் காரணம். அந்த பையனோட இன மக்கள் இருக்காங்கள, அவங்க வந்து எங்களுக்கு வந்து முழு ஒத்துழைப்பு வரோம், கலெக்டர்கிட்ட வரோம், ஆடியோகிட்ட வரோம், தாசில்தார்கிட்ட வரோம், நாங்கள் நேரம் வந்து பேசுகிறோம் அப்படின்னு முழு மனசோடு அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. அதான் சம்பவத்தோட தான் இதை வந்து கலவர கேஸாக தான் இருந்துருக்கேன். இதை சாதி கலவரமாக குறித்து பெரிய பெரிய நிகழ்ச்சி எடுத்திருக்காங்க. அதை வந்து தமிழ்நாடு அரசு இது தமிழக முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு சென்று எங்களுக்கு இந்த தமிழக அரசு ஒரு நல்ல ஒரு அரசாக அமைந்து இருக்கின்றது. இந்த அரசு எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் இந்த தமிழகத்திற்கு நீங்கள் வந்த ஆட்சியிலிருந்து எங்களுக்கு இப்படி ஒரு இது நடந்ததில்லை, உங்களுக்கு ஒரு அவப்பெயர் எடுத்து கொடுக்கணுன்றதுக்காக இப்படிலாம் ஒரு திட்டத்தை தீட்டுறாங்க. அதுக்கு ஒரு PCR கேஸுன்னு ஒன்றை போட்டு உங்கள் ஆட்சியில் உங்களவே அதை ரொம்ப சிறுபான்மை மக்களை அடிமைப்படுத்துகிறாங்க பண்ணுறாங்கன்னு சொல்லி உங்கள் கவனத்திற்கு அதை எடுத்திருக்காங்க. ஆனால் அந்த மாதிரி நம்ம எங்கள் யாருமே செய்யலை. அதுவாசி ஸ்டாலின் அவர்கள் தலையிட்டு இதுக்கு ஒரு நல்ல தீர்வு எடுத்தவர் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை வேண்டி விரும்பி இந்த சங்கம்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் நமது DSP அவர்களே, கமிஷனர் வாழாந்தூர் இன்ஸ்பெக்டர் ஐயா ஆய்வாளர் அவர்களெல்லாம் சேர்ந்து இதுக்கு ஒரு நல்ல முடிவு எடுத்து தரும்படி என் இனத்தவர் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.